உங்களுடைய சருமம் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் ப்ராடக்டான நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் நலுங்கு மாவு, beetroot face pack, anti acne pack, Kumkumadi oil இந்த மாதிரி நீங்க பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுடைய சருமம் உங்களுக்கு நன்றி சொல்லும். இன்னைக்கு மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட கெமிக்கல் ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தி ஸ்கின்ல அதிகமான இரிட்டேஷன் இல்ல ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி ஆகி உங்களுடைய ஸ்கின் எப்படி உங்களுக்கு thanks சொல்லும்? பட் இந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் ப்ராடக்ட் நீங்க ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இயற்கையான ஒரு நறுமணத்தோட அந்த ப்ராடக்ட்டை நீங்க உங்களுடைய சருமத்துல அப்ளை பண்ணும்போது சருமத்துல இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே நீக்கிட்டு உங்களுடைய ஸ்கின் டோனும் ஒரு படி வந்து இம்ப்ரூவ் ஆகும். முக சுருக்கங்களையும் நீக்கும். முகத்துல இருக்கக்கூடிய அந்த டார்க் பிக்மெண்டேஷன், அந்த மெலாஸ்மா இது எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணிட்டு முகம் நேச்சுரலாவே நல்ல க்ளோவா மாற ஆரம்பிக்கும். சோப்புக்கு பதிலாக நலுங்கு மாவு பயன்படுத்தும் போது நலுங்கு மாவு நேச்சுரலான நல்ல ஒரு நறுமணத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வியர்வை துர்நாற்றத்தை நீக்கி ஸ்கின்னுக்கு நேச்சுரலான நல்ல ஒரு க்ளோவும் கிடைக்கும். அக்குள்ல இருக்கக்கூடிய அந்த கருமைத்தோட இடுக்குகள்ல முட்டிகள்ல இருக்கக்கூடிய கருமைகளையும் நீக்கி கொடுக்கும். குங்குமாதி ஆயில் சொல்லவே வேணாம். குங்குமாதி ஆயில் டெய்லியுமே நைட்ல அப்ளை பண்ணும்போது ஸ்கின் நல்ல பிரைட்டா சூப்பரா க்ளோவா மாற ஆரம்பிக்கும். பிக்மெண்டேஷனையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஆன்டி அக்னி பேக்கும் அதே மாதிரி தான் நல்ல ஸ்கின் நல்லா பிரைட்டா க்ளோவா காட்டும். கண்ணை சுற்றி உள்ள கருவளையங்களை மறைய செய்யும். ஏன்னா இதுல நம்ம கடுக்காய், ஜாதிக்காய், மஞ்சிஸ்தா, அதிமதுரம் இந்த மாதிரி நிறைய மூலிகை பொருட்கள் எல்லாமே சேர்த்திருக்கோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல வாட்ஸ்அப் நம்பர்லயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.